MLA அருளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என வழக்கறிஞர் கே. பாலு வலியுறுத்தியுள்ளார். அதற்கு பதிலடி கொடுத்துள்ள அருள், எதிர்த்தரப்பில் தான் முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்றும் பாலு விலகிவிட்டால் பாமக வெற்றி பாதையில் பயணிக்கும் என்றும் தெரிவித்தார்.
சேலம் அருள் தொடர்ந்து வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கிறார். அதோடு அவருடைய சமூக வலைதளத்தில் மிக மிக அவதூறாக சவால் விடும் வகையில், வன்முறையை தூண்டும் வகையில் தொடர்ந்து பதிவுகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். இது பெரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும். இது இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்துவிட்டு எங்கள் தரப்பினர் மீது மட்டும் கைது நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது என்பது ஒருதலை பட்சமாக இருக்கிறது. உடனடியாக அருள் கைது செய்யப்பட வேண்டும். அவர் குண்டர் சட்டத்தில் போடணும். அவளது தொடர் குற்றங்களை 2 307 கேஸ் இருக்குது. கும்பகோணத்துக்கு போகும்போது இதே மாதிரி அங்கே பேச போகிறோன்னு சொல்லிட்டு வன்முறையை தூண்ட வகைக்கூடியவர்கள் சோசியல் மீடியாவில் போட்டு போனார். டிஜிபியை பார்த்துருக்கோம், அவர் ஏடிஜிபியை பார்த்துருக்கோம், அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகளை பார்த்து முறையிட்டிருக்கிறோம். இதை முறையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும். ஏன்னா 99% பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையில் இயங்குகிறது.
உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறது வீடியோவை நீங்கள் எடுத்துருக்கிறீங்க, காவல்துறை எடுத்துருக்குது. என்னை கத்தி எடுத்துட்டு வெட்ட வர்றாங்க, இரும்பு தடி எடுத்து இரும்பு ராடை வச்சு அடிக்கிறாங்க, கல்லையை போட்டு என் காரில் விட்டு நொணுக்கிறாங்க. 15, 14, 15 லட்ச ரூபா என்னோடு வந்த வாகனங்களுக்கு பாதிப்பு. அப்படியாப்பட்ட குற்றவாளிகளை இதுவரையில முக்கிய குற்றவாளிகள் 10 பேரை கைது செய்யல. முக்கியமான நான் யாரையும் அங்க அது வந்து அவங்கள குற்றம் சாட்டுறது இவங்களை குற்றம் சாட்டுறது நான் நோக்கம் இல்லை. கைது செய்யாதது ஏன் என்பது என்னுடைய கேள்வி. அண்ணன் அன்புமணி அவர்களை இருக்கிற அடிக்கடி சொல்லுவார், தீய சக்தி தீய சக்தி என்ன, கைக்கூலி கைக்கூலின்னு சொல்றாருல்ல, அந்த தீய சக்தியும் கைக்கூலியும் பாலு மாதிரி சில பேர் தான். இவர்கள் அங்கிருந்து விலகினாலே பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல வெற்றி பாதையை நோக்கி செல்லும். மருத்துவர் ஐயா தலைமையில். ஏங்க நாங்கள் என்னங்க சொல்றோம், நாங்கள் என்ன சொல்றோம், வாங்க வந்து ஐயாவை பாருங்க, உங்களை பெற்றெடுத்த தந்தை, உங்களை உருவாக்கிய தலைவர், எல்லாத்துக்கும் ரோல் மாடலா இருக்கிற நீங்க என்ன சொல்றோம், நீங்க இந்த மாதிரி அப்பாவை அவமரியாதைப்படுத்தினா இதை உங்களை ஃபாலோ பண்ற இளைஞர்கள் எல்லாம் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க, அப்பாவை மதிக்க தேவையில்லைன்னு நினைப்பாங்க. நீங்க தவறான உதாரணமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக தான் பாலு மாதிரி சில கயவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்க தவறா போக வேண்டாம்னு தான் உங்களுக்கு அன்போடு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.